இன்றைய இந்த நாளிலே இந்த நாட்களிலே பேசு பொருளாக இருந்து கொண்டிருப்பதே ரணில் விக்ரமசிங்காவினுடைய கைதும் அவர் பெயில் அவுட் பண்ணப்பட்டதும் தான். ஏனென்று சொல்லி சொன்னால், எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இன்று கைது செய்யப்பட்ட ஆண்டு வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ரணில் ஆடினது நரித்தந்திரமான நாடகம். இன்றைக்கு தொட்டிலையை மாட்டி பிள்ளையையும் பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் மாட்டுகின்ற நாடகம்தான் ரணில் இவ்வளவு ஆண்டு காலமாக ஆடியிருக்கிறார், நாடகம் ஆடியிருக்கிறார். அது உண்மையாக இந்த கடைசி நேரத்திலே ஜெயிலுக்கு அவர் அழைக்கப்பட்ட போது, கைது செய்யப்பட்ட போது திட்ட தெளிவாக தெரிந்திருக்கிறது. அவரோடு இருந்த வைத்தியர்களும் அவருக்காக செயல்பட்டவர்களும் இப்படியான நாடகத்தை ஆடியிருக்கிறார்கள். ரெண்டு பெயில் அவுட் பண்ணப்பட்டு இரண்டு நாட்களுக்குள்ளே அவர் சுகம் பெற்று வெளியில் வருகிறார் என்று சொல்லி சொன்னால் இது எப்படியான நரித்தந்திரமான நாடகம், நரித்தந்திர தலைவர்களுடைய நரித்தந்திரமான நாடகம். இது ஒரு பெரிய தலைவன், இந்த நடிகர்களுடைய பெரிய தலைவன் என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இவ்வளவு காலம் எங்களுடைய tamil மக்கள் பட்ட வேதனைகள், துன்பங்கள், கொலைகள், கொள்ளை கொலைகள் இன்னும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அவனிடம் போய் கேட்டபோது அவன் யாரையும் விடுதலை செய்ததாக இட்ட வரைக்கும் வரலாறு இல்லை. தமிழர்களுக்கு எந்த சுவிச்சமும் எந்த விதமான செயல்பாடும் செய்ததாக இதுவரைக்குமே இல்லை, இதுவரைக்குமே இல்லை. இவனை கடவுள் கூட காப்பாற்றக்கூடாது. நான் நினைக்கிறேன் இந்த நீதி தேவதை இவன் இவன் வைத்தியசாலையிலே கிடந்த போது ஒரு வெயிலுக்குள்ளே இருக்காம கொள்ளாமலுக்கு வைத்தியசாலையிலே இவ்வளவு நாடகம் ஆடியிருக்கிறான். அங்கே இருக்கிற வைத்தியர்களும் வந்து அவருக்காக செயல்பட்டு அவர் எப்படியாவது விடுதலை செய்யணும்னு சொல்லி அவருடைய நாடகத்திற்கு அவர்களும் நாடகம் ஆடி இருக்கிறார்கள். எப்படியான பொய்யர் கூட்டமாக ஊழல்வாதிகளாக இன்றைக்கு வைத்தியர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஊழல்வாதி தலைவனுக்கு உதவி செய்வதற்கு ரோட்டிலே கூட்டம் கூடியே கூடி நீதிமன்றத்தை அவமதித்திருக்கிறது இந்த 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 அந்த கொள்ளை கும்பல். இன்றைக்கு பார்க்கும்போது சரியாக அப்பட்டமாக தெரியுது. இன்றைக்கு நீதிக்கு எதிராக செயல்படுகின்ற கொள்ளை கூட்டமாக, ஊழல் கும்பலாக இன்றைக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஊழல் தலைவன் கைது செய்யப்பட்டபோது கொக்கரித்து அழுத ஊழல் கும்பல், அவரிடம் வாங்கி சாப்பிட்ட ஊழல் கும்பல் இன்றைக்கு எத்தனையோ பேர் இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு அவன் விடுதலை அளிக்கவில்லை. எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் போய் கேட்டபோது அவன் அந்த ஃபைல்கள் எல்லாத்தையும் தூக்கி அங்காலே போட்டு விட்டு தண்டை பாட்டுக்கு இருந்திருக்கிறான். அதே மாதிரி ஈஸ்வர குண்டு தாக்கலும் சரி, இன்னும் பட்டலந்த மதை முகாமும் சரி, இன்னும் எங்களுடைய யுத்த நாட்களிலே எத்தனையோ பேர் காணாமல் போயிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் சிஐடியினால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். விசாரணைக்கென்று அழைக்கப்பட்ட போது அவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவ்வளவு பேருக்கும் பதில் பதில் கூற வேண்டிய ஒருவர் இந்த Ranil Wickremesinghe. அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறார். அந்த ஆட்சி காலத்தில், எவ்வளவு ஆட்சி காலத்திலும் மினிஸ்டராக இருந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறார். ஆனால் கடைசி நேரத்தில் கோத்தபாயாவுடைய ஆட்சி காலத்திலே அந்த காகம் காகத்தினுடைய வடையை, அதாவது காகத்தினுடைய வடையை கவ்விக்கொண்டு பிடித்தது போல இலங்கை நாட்டை பிடித்து தான் மற்றவர்களுடைய ஓட்ஸுகளோட வாரர் என்று சொல்லி பிடித்து இன்றைக்கு ஆட்சியை பிடித்தது என்று சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்படியான ஆட்சியில் ஆட்சியை அவன் Ranil Wickremesinghe பிடிக்கல. ஒரு கள்ளத்தந்திரமாக செயல்பட்டு உள்நுழைந்தவர் தான் Ranil Wickremesinghe, ஒரு ஜனாதிபதியாக வந்தவர். அப்படியாப்பட்டவர் உண்மையானவர் அல்ல. இன்றைக்கு உண்மையானவருடைய முகம் இன்றைக்கு கடைசி நேரத்திலே தெரிந்து விட்டது. அவர் உண்மையான ஆள் இல்லை. இற்ற வரைக்கும் எப்படி மக்களை ஏமாத்துறாரோ சாகும் வரைக்கும் அப்படியே மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிற ஒரு குள்ள தந்திர நதி Ranil Wickremesinghe ஆகிவிட்டார். இவற்றை பார்க்கும்போது இவ்வளவு காலமும் நாங்கள் இருந்து இருந்தவர்கள் எங்களுக்கு வடிவாக தெரியும் அவருடைய செயல்பாடுகள், எப்படி இருந்தவர், எப்படி செயல்பட்டவர், எப்படி tamil மக்களுக்கு அநியாயம் அநியாயம் செய்யப்பட்டவர், அநியாயம் செய்யப்பட்டது. இவருடைய ஆட்சி காலத்தில் tamil மக்களுக்கு மோசமான அநியாயங்கள் செய்யப்பட்டது. நான் நினைக்கிறேன் கடவுள் இவரை தண்டியாமல் விடமாட்டார். இவர் கடைசி காலத்திலும் இவர் கடவுளுடைய தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. இன்னும் மக்களுடைய கண்ணீர் அபய குரலாக கடவுளை நோக்கி கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த குரல் சாபமாக மாறி ரணிலை இன்றை கைது செய்திருக்கிறது. அந்த கைது செய்த ரணிலுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். கடவுள் நிச்சயமாக அவருக்கு தண்டனை கொடுப்பார். நன்றி, வணக்கம்.